ஹாய்வே பெர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா முடவன்குளம் பக்கத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது முடவன்குளம் ராதாபுரம் தாலுகா உங்களுக்கு இது ஸ்டேட் ஹைவேன்னு சொல்லும்போது வந்து வள்ளியூரில் இருந்து திருச்செந்தூர் போடிய டச்சா ரோடுக்கும் நாங்களும் ரெண்டு திருச்செந்தூர் போடி ரோடுக்கும் சென்ட்ரலில் வரோம் அப்போ ரெண்டு பக்கம் உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து ஸ்டேட் ஹைவே வந்துடும் ஸோ இதில் வந்து ஒரு ஏழு ஏக்கருங்க நீங்கள் நான் பார்த்துட்ருக்கூடிய ஏழு ஏக்கர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிரானைட் குவாரி நார்மல் குவாரி கிடையாது இது கிரானைட் குவாரி உள்ள கிரானைட்லாம் கட் பண்ணி வச்சுக்க பார்க்கலாம் தற்சமயம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல அந்த இடம் அமைஞ்சிருக்குங்க அங்கே அங்கே விவசாயங்கள் பண்ணைகள் இந்த மாதிரிலாம் இருந்துகிட்ருக்குது குவாரி நடத்துறதுக்கு இது பெஸ்ட் இடம் காரணம் பக்கத்தில் கிரானைட் இருக்கனால கண்டிப்பாக இங்கேயும் கிரானைட் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் கேட்காங்க ஒரு ஏக்கருக்கு வந்து பதினோரு லட்சரூவா கேட்காங்க சென்டுக்கு பதினோராயூவா நம்ம பேசலாம் காரணம் வந்து பக்கத்தில் பார்த்தீங்களா ஓட ஒரு கால்வாய் ஒன்று போகுது இது வந்து தண்ணி அங்கே அந்த பக்க பகுதியில் உள்ள தண்ணீர்கள் வந்து போக்குவரத்துக்கு போக்குக்காக வது வச்சுருக்க ஒரு ஓடை இப்போ நமக்கு நல்ல நீர்வட்டம் இந்த நிலத்தில் வந்து இருக்கும் என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து உள்ளுக்கு வந்து ஒரு அறுபது அடி புறம்போக்கு ஏரியா அது அதுதான் நமக்கு என்ட்ரன்ஸு அறுபது அடி நான் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு காணித்தேன் இது எல்லாமே பட்டார பட்டாணங்கள் தான் அவங்க நல்லா கல்லெல்லாம் கிளியராக அடித்து எடுத்து போட்டிருக்காங்க ஒரே கையெழுத்தில் வந்துடும் சைட்லேயும் அந்த பக்கம் ஓட உங்களுக்கு வந்து பேக்கில் கோலம் அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்டில் வந்து இருக்குது பின்னால் விவசாயம் பண்ணுவாங்க விவசாயம் இன்னும் பண்ணி தான் இருக்காங்க இந்த இது இதை இது இது நம்மளே நிலம் விவசாயம் பண்ணுறதும் இன்னொருத்தோடைய நிலம் ஸோ ரெண்டும் அடுத்தடுத்து தான் இருக்குது அதனால் விவசாயத்துக்கு ஏற்றது ஆனால் கிரா கிரானைட்டு அதாவது இந்த குவாரி இந்த மாதிரி பட்டவங்களுக்கு வந்து நல்ல ஒரு இடமாக நேரில் தெரிய பிறகு அதான் ரோடு நமக்கு வந்து அந்த அந்த தோப்புக்கு போக வேண்டாம் அதுக்கு முன்னால் இந்த ஏரியா நீங்கள் என்னை பார்க்கக்கூடிய ஏரியா கம்ப்ளீட் வந்து புறம்போக்கு இப்போ நான் நீங்கள் பார்க்குங்க இது நமக்கு வந்து பாதை வந்து ஃப்ரீயாக நமக்கு எவ்வளோ கழிச்சாலும் நம்ம எடுத்து பயன்படுத்திடலாம் நம்ம வந்து இது ஒருபோதை வந்து கவர்மெண்ட் இல்லை இது வந்து மதி சும்மா அப்படி இருக்கக்கூடிய இடம்தான் வந்து ஒருபோதும் வர வருஷக்கணக்காக வந்து இது இருக்குது அதனால இந்த இடம் வந்து நமக்கு வந்து இவ்வளோ டிஸ்டன்ஸும் நம்ம இப்போ வீடியோ அங்கேருந்து அந்த பாதையை காணிச்சம் பாருங்க அந்த டிஸ்டன்ஸ் வந்து புறம்போக்கு பாதை அதுதான் நமக்கு வந்து பாதையாக நமக்கு வந்து அமையும் பக்கத்தில் வந்து இப்போ இது பார்த்தீங்களா கோழிப்பண்ணு அந்த மாதிரிப்பட்ட தொழில் ஸ்தாபனங்களை வச்சு நடத்துகிறாங்க இது வந்து ஓட சேடு சைடு இந்த நிலத்தோடு இன்னொரு சைடு அதனால் வந்து ஒரு நல்ல ஒரு இடம் ஸோ உங்களுக்கு தேவையானால் இதை வந்து கால் பண்ணுங்க உங்களுக்கு வந்து இது குவாரிகாரிகளுக்கு வந்து நல்லாயிருக்கும் ஏன்னா பக்கத்தில் இருக்கிறதுனால இதுவும் வந்து நமக்கு கண்டிப்பாக கிரானைட் வந்து இருக்குன்னு தான் சொல்லுங்க விவசாயம் பண்ணணும் அப்படின்னாலும் விவசாயம்னா பண்ணிகிட்டு இருக்காங்க உள்ளுக்கு வந்து விவசாயம் கூட பண்ணிடலாம் ஆனால் நமக்கு ரோட்டில் இருந்து வரக்கூடிய உள்ள வரக்கூடிய கொஞ்சம் இடம் புறம்போக்கில் இருக்கும் அது வரும்போது நம்ம கையை விட்டு போகாது ஓகே தேங்க்யூ